Welcome teachers. நம்ம சேனலில் முன்னாடியே நீங்கள் எப்போ டெட்டுக்கான eligibility test paper one paper two நடக்கும் அப்படின்னு நிறையா பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. TET paper one paper two வந்து நடக்கிறதுக்கு இப்போ அதிக சான்சஸ் இருக்குது. கூடிய சீக்கிரத்தில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இவங்க கொடுத்த ஆனுவல் பிளானர் படி நமக்கு நோட்டிஃபிகேஷன் எப்போ கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏப்ரல் மந்தில் கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் ஜூலை மந்தில் கொடுத்துருக்காங்க. பட் ஏப்ரல் தாண்டி போயாச்சு. எலெக்ஷனால நமக்கு கொஞ்சம் லேட் ஆயிருக்கும். இன்னும் இந்த மந்த் இல்லைன்னா அடுத்த மந்தில் வந்துடும். அவங்க சொன்ன மாதிரி அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணாங்க. ம பிப்ரவரி இல்லைனாலும் ஜஸ்ட்டு நியர் பிப்ரவரிக்கு பக்கத்தில் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஃபோர் தௌசண்ட் வேகன்சி சம்திங் கொடுத்துருந்தாங்க. பட் இப்போ வந்து நமக்கு அடுத்ததாக இருக்கிறது டெட்டோட paper one paper two eligibility test. இந்த டெஸ்ட் வந்து நமக்கு கண்டிப்பாக அட்லீஸ்ட் ஜூலை ஜூன்லேயே கூட வந்துடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் இதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். சப்போஸ் நீங்கள் டெட்டுக்கு படிக்கிறவங்களா இல்லைனா போஸ்ட் கிராஜுவேட், அதாவது பிஜி அசிஸ்டண்ட்டுக்கு படிங்க, பிஜிடிஆர்பிக்கு. அதில் உங்களால் கிளியர் பண்ண முடியும். நீங்கள் ஏதோ ஒன்றுக்கு ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நான் டெட்டுக்கு படிக்கிறேன் டிஆர்பிக்கும் படிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். உங்களோட செல்ஃப் கான்ஃபிடென்ட் அதிகமாக இருந்தால் உங்களால் ரெண்டுக்குமே ப்ரிப்பேர் பண்ண முடிஞ்சால், நீங்கள் அந்தளவு எபிலிட்டி இருக்கிறவங்களா இருந்தால் மட்டும் நீங்கள் ரெண்டு எக்ஸாமுக்கும் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இல்லைனா நீங்கள் ஒரு எக்ஸாமை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்தது டிஆர்பிக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். பட் என்னோடய ப்ரிஃபரன்ஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சப்ஜெக்டில் வந்து அதிக நாலேஜோடு இருந்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக டிஆர்பிக்கு ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா டிஆர்பி நீங்கள் எழுதிட்டிங்கன்னா டேரெக்ட் போஸ்டிங். பட் நீங்கள் டெட் எழுதுனீங்கன்னா நியமன தேர்வு எழுதி அதுக்கப்புறம் நீங்கள் போஸ்டிங் வாங்கணும். பட் அதுவுமே இப்போதைக்கு உறுதியாக இல்லை. ஏன்னா இன்னும் போஸ்டிங்கே போடலை, கிட்டத்தட்ட டுவெல் இயர்ஸ் பக்கம் ஆயிடுச்சு. அதனால் நீங்கள் தான் டிசைட் பண்ணணும் உங்களோட வழி எதுன்னு. அதனால் நீங்கள் கரெக்டாக சூஸ் பண்ணுங்கள். நீங்கள் டெட்டுக்கு படிக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை டிஆர்பிக்கு படிக்கிறதா இருந்தாலும் சரி, அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு அதிக சான்சஸ் இருக்குது. இப்போதைக்கு நீங்கள் நோட்டிஃபிகேஷன் வரலையே வரலையான்னு யோசிச்சுட்டு இருக்க வேண்டாம். நீங்கள் இப்போ ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்தாலுமே உங்களால் ஒரு ஃபோர் மந்த் ஃபைவ் மந்த்துக்குள்ளே முடிச்சிட முடியும். ஏன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் ஒரு த்ரீ மந்த் டைம் கொடுப்பாங்க எக்ஸாமுக்கு. இப்போ நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்தாலும் கூட உங்களால் த்ரீ டு ஃபோர் மந்த்துக்குள்ளே வந்து சிலபஸ் கம்ப்ளீட் பண்ண முடியும். உங்களால் ஈஸியாக கிளியர் பண்ண முடியும். அதனால் நீங்கள் இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் படிச்சுட்டு இருந்தவங்களா தான் இருப்பீங்க, பெருசாக நான் சொல்லணுங்கிறது இல்லை. அதனால் நீங்கள் கண்டினியூவாக படிங்க. நோட்டிஃபிகேஷன் வரலையேங்கிறன்னு ரொம்ப நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாம். அதை வந்து நீங்கள் விட்டுற வேண்டாம். ஏன்னா டச் விட்டுச்சுன்னா மறுபடியும் உங்களால் அதை பிக்கப் பண்ணுறது கஷ்டமாயிரும். அதனால் நீங்கள் கேப் விடாமல் படிங்க, கன்சிஸ்டண்ட்டாக படிங்க. கன்சிஸ்டண்ட்டாக படித்தா உங்களால் ஈஸியாக சக்ஸஸ் வந்து கெயின் பண்ண முடியும். உங்களுக்கு இந்த எலிஜிபிலிட்டி டெஸ்ட் முடிஞ்சதுக்கப்புறமே மறுபடியும் நியமன தேர்வு வரும், கண்டிப்பாக வரும். ஏன்னா ஏதோ ஒரு விதத்தில் வந்து அவங்க போஸ்டிங் அப்பாயின்ட் பண்ணி தான் ஆகணும். ரொம்ப நாள் இப்படியே இருக்க போகிறதில்ல, அது நமக்கே தெரிஞ்ச விஷயந்தான். அட்லீஸ்ட் இன்னும் ஒன் ஆர் டூ இயர்ஸில் வந்து கண்டிப்பாக போஸ்டிங் ஃபில் பண்ணுற சுச்சுவேஷனுக்கு வந்துடும். ஏன்னா எல்லா வேக்கன்சியுமே காலியாகும். எல்லா காலி காலி பணியிடங்களையும் அவங்க டெம்பரரி டீச்சர்ஸை வச்சு போட முடியாது. ஸோ நீங்கள் தொடர்ந்து படிங்க. நீங்கள் இப்போ TET paper one paper two clear பண்ணால் மட்டும்தான் உங்களால் அந்த நியமன தேர்வில் வந்து எழுத முடியும். ஏன்னா ஆல்ரெடி வெயிட்டேஜ் மார்க் வச்சுருக்கிறவங்கெல்லாம் ஈஸியாக உள்ள போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதை நீங்கள் டாமினேட் பண்ணி நீங்களும் உள்ளே போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ நீங்கள் நல்லா ஸ்கோர் பண்ணிக்கோங்க. இதை ஸ்கோர் பண்ணுறது மூலமாக எந்த யூஸுமே உங்களுக்கு இருக்காது. பட் இதை ஸ்கோர் பண்ணால் உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும். ஸோ நம்ம எலிஜிபிலிட்டி டெஸ்ட்லேயே அவ்வளோ மார்க் எடுத்துட்டோம், நம்மளால் நியமன தேர்வுலையும் எடுக்க முடியும் அப்படின்னு உங்களுக்கு கான்ஃபிடென்ட் வரும். இதில் நீங்கள் நல்லா பண்ணிட்டீங்கன்னா உங்களால் நியமன தேர்வில் இதை விட நல்லா பண்ண முடியும். அந்த கான்ஃபிடென்ட்டுக்காகத்தான் நான் இதை நல்லா பண்ண சொல்கிறேன். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. உங்களுக்கு கண்டிப்பாக இன்னும் ஒரு டுவெண்ட்டி டேஸ் இல்லை அதிகபட்சம் ஜூலை மந்த்துக்குள்ளே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அதனால நீங்கள் தொடர்ந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே இருங்க. Thank you.